Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்னக்கா ரொம்ப நாள் வீடியோ காணோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் எனக்கு தொடர்ந்து ஆர்டர் வந்துட்டே இருக்குது. எனக்கு பொருள் செய்யறது, சேல் பண்ணுறது, கொரியர் அனுப்புறது இப்படியே போய்கிட்டு இருந்ததுனால டைமே எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு கிடைக்கல. ஸோ இன்றைக்கி வீடியோ போட்டே ஆகணும். அதுவும் ஒரு சூப்பரான லைவ் ரிசல்ட் வீடியோவாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஹார்மோன் சேஞ்சினால பிக்மெண்டேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து உடம்புல நடக்கும். அது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெக் பிளாக் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு சரியே பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கும். பட் அதை நம்ம சரி பண்ண ட்ரை பண்ணணும். ஒரு இடத்துல நம்ம நிற்கிறோம் அப்படின்னா ரொம்ப கிளியராக நம்ம நிற்கணும், கான்ஃபிடென்ட்டாக நிற்கணும். அப்படிங்கிறப்போ நம்மளுடைய சரீரத்தை வந்து ரொம்பவே சுத்தமாக வச்சுருக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திங் பவுடர் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட், லைவ் ரிசல்ட். நீங்கள் நிறைய சேனலை பார்த்துருப்பீங்க, ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்த்து நான் இதை யூஸ் பண்ணேன், அதை யூஸ் பண்ணேன், இப்படி ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படிங்கிற வீடியோ தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. பட் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, லைவாகவே உங்ககிட்ட ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ மாய்ஸ்சரைசிங் எப்படி பண்ணணும், கிளென்சிங் எப்படி பண்ணணும், ஸ்க்ரப் எப்படி பண்ணணும், ஸ்டீம் எப்படி பண்ணணும், பேக்காக போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எதனால் இது வருது, ஸோ இது அஃபர்டபுளான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லேயே உடனடியாக, ஏன்னா நிறைய பேர் நிறைய ப்ராடக்ட்டில் வந்து என்னோட ப்ராடக்ட்டுமே நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து உடனே ரிசல்ட் கொடுக்காது. பட் ரிசல்ட் கொடுத்துருந்துச்சு அப்படின்னா மற்ற கமர்ஷியல் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா கோ பேக் போயிடுவோம். அது ஆனால் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சோ அப்படியே நம்மளுடைய ரிசல்ட் வந்து ஸ்டேவ் ஆகும். அதனால தான் herbal product, herbal product, organic product அப்படின்னு நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். இங்கே நம்மளோட ப்ராடக்டை வச்சு ஒரு லைவாக நெக் பிக்மெண்டேஷனை உடனே சரிப்படுத்த முடியும். அதாவது ஒரு வாட்டிலே சரி பண்ணலாம். அப்போ ஒரு 2-3 வாட்டி செஞ்சுட்டா ஸோ கிளியரான நெக் வந்து உங்களுக்குமே கிடைக்கும். அதுக்காக நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க, இப்போ நிறைய ஸ்பான்சர் வீடியோஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க இந்த இடத்துல அதாவது அண்டர் ஆர்ம் யூஸ் பண்ணால் பிளாக் போயிடும் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்கள், பாடி ஃபுல்லாக பிளாக் ஆனதை கூட சரி பண்ணால் ஒரு அண்டர் ஆர்ம் பால் இருக்கு இல்லையா, அதை ரோலான வச்சு நீங்கள் சரி பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, அவங்க போடணுங்கிறதுக்கு போடுறப்போ அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸை விட இந்த மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்டை காட்டி ஹெர்பல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்பல் ஃபீல்டில் மட்டும் 11 இயர்ஸாக சர்வே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்குமே உங்களோட என்னோட க்ரோவாக இருக்கட்டும், என்னோட ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது இப்படி இப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ ரிசல்ட்டாக சூப்பராக எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பேசிக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே சொல்லிகிட்டே செஞ்சுருக்கலாம் இல்லையா? ஸோ சொல்லிக்கிட்டே செய்கிறேன். ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் என்ன விஷயம் அப்படிங்கிறத. என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுக்கு நெக் பிளாக் வந்து எதனால் வருது அப்படின்னா சிம்பிளாக வச்சுக்குவோம். ஒரு 35க்கு மேலே ஹார்மோன் அப்படியே ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெயிட், அதுக்கப்புறம் குழந்தை, அதுக்கப்புறம் குழந்தைங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடுத்தடுத்த அடுத்தடுத்த நம்மளுடைய லைஃப்பில் மட்டும் அடுத்தடுத்த பாடியாகவே வந்து ஒவ்வொரு விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது. குழந்தைங்க பருவம் அடையிறதுலேருந்து ஒரு 35 மோனோபாசஸ் 45ல நடக்கிறது, இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு மட்டும் அடுத்தடுத்தடுத்து ஒரு விஷயம் நடக்கிறதுனால நம்மளுடைய ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸாக இருக்கிறது இல்லை. அதனால உடம்புக்குள்ளே ஏற்பட மாற்றங்கள், வெயிட் கெயின் முக்கியமான காரணம்.
அது மட்டும் இல்லை, முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா செயின் போட்டிருக்குது. நீங்கள் நிறைய நடிகையை நம்ம சொல்கிறோம், அதை கலட்டி வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் நான் ஹிந்தி நடிகையாக இருக்கட்டும், மற்ற ஹாலிவுட்லலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரிங் போட்டுக்குவாங்க, தாலியோட பிரச்சனை கிடையாது. பட் தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு இதுதான் கலாச்சாரம். ஸோ கண்டிப்பாக மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது போட்டே ஆகணும். நம்ம வந்து கலட்டி வைக்க முடியாது. அப்போது நம்ம இந்த மாதிரி செயின், இந்த செயினில் எந்த செயினுமே போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல இப்படி ஒரு பிக்மெண்டேஷன் வருது. ஸோ அதுவும் நேச்சுரலாக உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த கயிறுலையோ இல்லை செயின்லையோ போய் அழுக்கு நிற்கிது இல்லையா, அது போய் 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 இந்த இடத்துல இருக்கனால ஒரு நிரந்தர கருப்பாக மாறுது. எப்படி ஒரு அருணா கொடி மட்டும் கட்டிக்கிட்டே இருக்கிற இடத்துல ஒரு அச்சு விழுவுதோ அதே மாதிரி தான் எதுவுமே. ஸோ போட்டே இருக்கனால இந்த இடத்துல ஒரு அச்சு விழுவுது, அதை நம்ம எடுக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி குளிக்கணும். இதுதான் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம். டைம் எடுத்து தேய்ச்சி குளிச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இதோட ரிசல்ட்டை உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னாடி இதுக்கு நான் ப்ராடக்ட் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நம்மளுடைய பாத்திங் பவுடர். ஓகேவா, நம்மளுடைய பாத்திங் பவுடர் தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். So first cleansing is very very important. நம்மளுடைய ஸ்கின்னை வந்து டீப்பாக உள்ள இருக்கிற அழுக்கை எடுக்கணும் அப்படின்னா கிளென்சிங் வந்து முக்கியம் இல்லைங்களா. அதனால் ஃபஸ்ட்டு கிளென்சிங் நான் என்ன யூஸ் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நியாசினமைட் போட்டு கோகோனட் மில்கில் அந்த சோப் செஞ்சுருந்தோம், ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த சோப்பு நம்ம எப்படியுமே ஒரு 4 சோப்பு கிட்ட யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதே சோப்பு தான் இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா இங்கே வந்து உடனே யூஸ் பண்ணுங்கிறதுக்காக எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து coconut milk salicylic acid niacinamide போட்ட சோப்பு, செம்ம ரிசல்ட். ஸோ டீப்பாக கிளென்ஸ் பண்ணணும், தேய்க்கிறப்பயே அழுக்கு போகணும் அப்படின்னா 24 hours soap class கற்றுக்கிட்டவங்களுக்குலாம் தெரியும் இந்த சோப்போட அருமை. அவ்வளோ அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய சோப்பு. இதை தான் இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு, கிளென்ஸ் மீன்ஸ் டீப்பாக இருக்கக்கூடிய அழுக்கை எடுக்கிறது, இந்த வேலை பார்க்கும். So first cleansing is important, அதை பண்ணிட்டு வந்துடுறேன். சோப்பு வந்து நுர தருமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அவ்வளோதான். உங்கள் முன்னாடியே தான் இவ்வளோ தான் எடுக்கிறேன். பார்த்தீங்களா, இதுக்கு வந்து எவ்வளோ நுர வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? ஸோ நல்லாவே உங்களுக்கு தெரியுதா, இவ்வளோ நுர வரும். ஸோ என்னடா அக்கா இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எதுக்காக அப்படின்னா எல்லாமே வந்து மற்ற பிராண்டுக்கு அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு காட்டி பணத்தை வாங்கிக்கிட்டு ரிசல்ட்டு காட்டுறப்போ நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு நான் ரிசல்ட்டு காட்டாமல் யாருங்க காட்டுவா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ மாடலும் நம்ம தான், எல்லாமே நம்ம தான் நம்மளோட பிராண்டை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு தெரியுதா? ஸோ சாலிசிலிக் ஆசிட் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அழுக்கை வந்து போக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் குளிக்கிறப்ப இதே டீப்பில் நல்லா வாஷ் பண்ணுங்கள். தெரியுதா? இன்னுமே நம்ம தண்ணி தொட்டு தேய்க்கிறோன்னு வச்சுக்கோங்க, இன்னுமே வந்து உங்களுக்கு நல்லாவே நுர வரும். பண்ணுங்கள். 10 நிமிஷம் மேல் நோக்கி இப்படி மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. எனக்கு வந்து இடம் சேஞ்ச் பண்ணலை, அதே இடத்துல தான் நிற்கிறேன். ஒரு கிளென்சிங்கே கலர் சேஞ்ச் பார்த்துக்கோங்க.
ஓகேவா? ஒரு கிளென்சிங் பண்ணதுக்கே எந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. லைட்டாக தெரியும். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா மேல் நோக்கி தேய்ச்சி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுங்க. அதுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த சோப்பு வேணும் அப்படின்னா இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும்னா அது வந்து கோகனட் மில்க் சோப் அப்படின்னு போடுங்க. உடனே உங்களுக்கு வந்து இதோட ரேட் எவ்வளோ, எத்தனை கிராம் வேணும், உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும் செஞ்சு தரேன். அரை கிலோ பாராவும் வாங்கிக்கலாம், 1 கிலோ பாராவும் வாங்கிக்கலாம், இல்லை ஜஸ்ட் ஒரு 100 கிராம் சோப்பாக கூட நீங்கள் இது வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு ஸ்க்ரப் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணிவிட்டு பேக் போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ரிசல்ட் வந்து சூப்பராகவே எடுத்துடலாம். ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாத்திங் பவுடர். இந்த பாத்திங் பவுடரு நான் வந்து ஸ்கின்னுக்காக யூஸ் பண்ணுறோம், குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இது பிறந்த குழந்தை ஒரு 10 நாள் தண்ணி ஊற்ற மாட்டோம், தொப்புள் விழுந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவோம். அப்பையிலேருந்தே இந்த பாத்திங் பவுடர் யூஸ் பண்ணலாம். ஜென்ஸுக்கு தனியாகவும் கேர்ள்ஸுக்கு தனியாகவும் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம். நான் ஏன் இவ்வளோ டீப்பாக சொல்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்ட் 2வாக கூட ஃபஸ்ட்டு செகண்ட் கூட இருக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரேட் அவ்வளோ ஜாஸ்தியாக விற்கிறாங்க. நம்ம ஜஸ்ட் இதை வந்து 200 ருபீஸ்க்கு தான் 200 கிராம்ஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்ம ஹெர்பல் கிளாஸ் எடுக்கிறோம், புரியுதுங்களா? ஸோ இதை இந்த நீங்கள் கற்றுக்கிட்டு சேல்ஸாக கொண்டு போகணுன்னாலும் இதை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஸோ இது வந்து ஹெர்பல் கிளாஸும் நம்மகிட்ட போயிட்டுருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இதில் போடாத விஷயங்கள் எதுவும் மற்றவங்க போட போகிறாங்களா, எதுக்காக அவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு தெரியல. விளம்பரத்துக்காகவா இல்லை அவங்களோட டப்பாவுக்காகவா எதுக்காகன்னு தெரியலங்க. பட் நம்ம ஒரு ஹெர்பல் கிளாஸ் எடுக்கிறோம், 11 இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு தரமாக கொடுப்போம். நம்மளுடைய பாத்திங் பவுடரையும் பார்த்துக்கோங்க, மற்ற யாரோட பாத்திங் பவுடரும் போயிடுங்க, இந்த கலருக்கு இருக்காங்கிறதையும் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு ரிசல்ட் தருதாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட் வாங்குறவங்க அதிகமாக யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. பண்ணுறவங்க நம்மக்கிட்ட வாங்கி ஒரு பேக்கெட் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இது வந்து எனக்கு நிறையவே யூஸ் ஆகும். ஸோ நான் வச்சுக்கிறேன். இதில் நம்ம என்ன வந்து போட்டு நம்ம ஸ்க்ரப் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர். இந்த ரோஸ் வாட்டருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 100 ml இது வந்து 1 லிட்டர் பாட்டில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 100 ml கூட வாங்கிக்கலாம். ஏன்னா சில நம்ம டிஎம் வாட்டர் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, டிஎம் வாட்டர் யூஸ் பண்ண முடியாத இடத்துலையோ இல்லை டிஎம் வாட்டர் விலை ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி அந்த பவுடர்ஸ் எல்லாம் வந்து டிஎம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சோப் மோல்டில் ஊற்ற சொல்வேன் இல்லைங்களா, சோப் கிளாஸ் முடிச்சவங்களுக்கு அவங்களாம் இந்த ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவுமே வந்து டிஎம் வாட்டரில் செஞ்சது தான் அப்படிங்கிறனால நான் நல்லாவே வந்து ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கிட்டேன். இதுதான் நம்மளுடைய ஸ்க்ரப்பு, இதுதான் நம்மளுடைய பேக்காகவும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ குழந்தைக்கு போட போகிறீங்கிறப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி ரோஸ் வாட்ரு, அப்புறம் பால், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆனதுக்கப்புறம் உடம்பெல்லாம் நல்லா குளிப்பாட்டிட்டு நம்மளுடைய கோட் மில்க் சோப் இருக்குது, அதை போட்டு நல்லா குளிப்பாட்டிட்டு இதை நல்லா உடம்புல பூசி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி விட்டிங்கன்னா துள்ளி கூட வேர்வை வடை வராது, வேர்வை இருக்காது. உடம்பே வந்து நல்லா ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும். குழந்தை பிறந்த வீடு பார்த்திங்கன்னா பால் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதோட ஒரு சாம்பிராணி போட்ட மாதிரி ஒரு ஹெர்பல் ஸ்மெல் வீட்டில் இருக்கும்.
இது ஆக்சுவலி நம்மளோட கஸ்டமர் ஒருத்தவங்க சொன்னாங்க, வீட்டுக்கு வந்தவங்க பரவாயில்ல வீட்டில் பால்வாடையே இல்லை அப்படின்ட்டு இது போட்டு குளிப்பாட்டின அன்னைக்கு சொன்னாங்களாம். ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ் கண்டிப்பாக போடணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்ச நேரம் வந்து நம்மளோட இதில் ஸ்டேவாக போகுது. ஸோ தூள் உப்பு இதை நான் வந்து அரைக்கிறப்பே போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவீங்க. இது வந்து அரைக்கிறப்பே போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அரைக்கிறப்ப போட்டோம் அப்படின்னா சில பேரோட ஸ்கின்னுக்கு சேரும், சில பேரோட ஸ்கின்னுக்கு சேராது. அதனால் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இது நல்லா ரிசல்ட் இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க இந்த அளவுக்கு. ஸோ லிக்யூடு இந்த மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ ஃபோன் பண்ணியும் மறுபடியும் இதோட இதை கேட்கக்கூடாது. அப்போ நான் இதோட லிங்க்கை தான் அனுப்புவேன். உட்காந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ ஒரு வாட்டிலே நல்லா பார்த்துக்கோங்க, எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. பிசிஓடி இருக்கவங்களுக்குலாம் வந்து இதில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் கயிறு மாற்றிக்கிறதோ இல்லை ஒரு செயின் போட்டுக்கிறதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. குளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா பக்கட்டும் ஆகும். நல்லா பார்த்துக்கோங்க. நான் நல்லா வெறும் ஸ்க்ரப் தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. பாருங்கள், வாஷ் பண்ணியிருக்கேன். ஸோ முன்னாடிக்கு இப்போ எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ஃபேஸோட கலருக்கு வந்து ஃபேஸ்லேயாவது லைட்டாக ஒரு பவுடர் போட்டிருக்கோம். ஸோ ஃபேஸோட கலருக்கு வந்துடும் போல், அந்த அளவுக்கு வந்து ஒரு சேஞ்ச் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு லைவாகவே காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா சுடு தண்ணியில் ஸ்டீம் கொடுக்கணும். எப்படி ஃபேஷியல் பண்ணால் ஸ்க்ரப் பண்ணோன்னா ஸ்டீம் கொடுக்குறோமோ நல்லா மொத்தமாக இருக்கக்கூடிய காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா தேங்காய் பூ டவல் ரொம்ப நல்லது. ஸோ அதில் வந்து தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க எடுக்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோ சூடு தாங்குவீங்களோ. புகை வருது தெரியுதுங்களா? தெரியுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்து தண்ணி சூடாக இருக்கணும். உங்களோட ஸ்கின் வந்து பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷஸ் இருக்கும். ஸோ அதை எடுத்து கூட நீங்கள் வந்து இப்படி இப்படி ரொட்டேட் மூடில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே அழுக்கு போகும். ஸ்கின்னும் வந்து நார்மல் கலருக்கு வந்து பிக்மெண்டேஷன் போயிடும். பட் ஒரு விஷயத்தை காட்டிட்டு அது இல்லைன்னா நம்மளை வந்து ஓ இல்லை அதனால தான் அது இருந்தால் தான் செஞ்சுருக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடாதுங்கிறனால தான் ஃபுல்லாகவே வந்து மேன்வெலாக செஞ்சிட்ருக்கேன். சரிங்களா? ஸோ இது வந்து நான் காட்டின மாதிரி ஒரு சுடு தண்ணி வந்து இப்படி வச்சுருக்கோம். அப்பா கழுத்து வலிக்கு கூட ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ கழுத்து வலிக்குமே வந்து நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்குது. இந்த மாதிரி வச்சு வச்சு எடுங்க. இதுதான் வந்து ஸ்டீம் கொடுக்கறது இந்த இடத்துல. ஸோ வேகமாக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சூடு வந்து தாங்காது. ஸோ சால்ட்டு சில பேர்த்துக்கு சேரும் சேராதுன்னு சொன்னேன். பட் மேக்ஸிமம் சால்ட் வந்து எல்லாருக்குமே சேரும். ஏன்னா நம்ம வந்து உங்களுக்கே தெரியும், சன்டோன் பட்டு சன்டர்ன் ஆனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கழுத்துலேருந்து ஆகும். ஏன்னா நம்ம வெயில் ஃபுல்லாக எல்லா அழுக்குதுலேருந்து தூசிலேருந்து வெயிலேருந்து எல்லாமே நம்ம இந்த இடம்லாம் படக்கூடிய இடம்தான். அதனால் வந்து இது நல்லாவே உங்களுக்கு சால்ட்டு சேரும். ஸோ சால்ட்டு போட்டுட்டு பண்ணுங்க.
ஆக்சுவலி இது வந்து நல்லா நெக் பெயினுக்கே ஒரு மசாஜ் கொடுத்த மாதிரி அவ்வளோ நல்லா உனக்கே இருக்குது. இவ்வளோ பெயின் இருக்கா எனக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு 2-3 வாட்டி கொடுங்க, சரிங்களா? அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. இது நீங்கள் பண்ணுறப்ப யாராக இருந்தாலுமே என்ன ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறனால இவ்வளோ டைம் ஆகுது. பட் நீங்களே பண்ணிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், எல்லாமே பண்ணிடலாம். பண்ணிவிட்டு பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்படியே குளிச்சிட வேண்டியதான். ஸோ காலையில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டீம் கொடுத்தோன்னு எப்போதுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த இடம்லாம் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இது இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து ஏதாவது ஒரு அழுக்கு வந்தாலோ வெயில் வந்தாலோ உடனே பாதிச்சிரும். ஸோ ரோஸ் வாட்டர் வச்சு டேப் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்மளுடைய ஆஸ் யூஷுவல் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டன்ஸ் பேட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். பட் இது இல்லைங்கிறவங்க அப்போது அது இல்லையே அப்படின்னு நினப்பீங்க. பட் வேண்டாம், நார்மலாக ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லை பஞ்சு இருக்கு இல்லையா, மெடிக்கல் பஞ்சு, அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த அளவுக்கு உரியணும். பாருங்க புளிஞ்சா வருது, இது இந்த அளவுக்கு உரியணும். ஸோ டேப் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க. தெரியும், பியூட்டிஷியன் முடிச்சவங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ தெரியாதவங்க பார்க்குறீங்க அப்படின்னா நல்லா டேப் பண்ணி க்ளோஸ். ஸ்பான்சராக இருந்தால் கூட கூவு கூன்னு கூவிருப்போம். சொந்த பொருளுக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு வாட்டிலே நீங்கள் ஆஃப்டர் பிஃபோர் பிக்சர் எடுத்து வச்சுக்கோங்க. அதையே தொடர்ந்து ஒரு 2-3 வாட்டி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களை பார்க்குறவங்க கேட்பாங்க, என்ன பண்ண பழப்பழன்னு இருக்கியே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அவ்வளோதான். இதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ரோஸ் வாட்டரை அதுவே உள்ளே இழுத்துக்கும். இழுத்ததுக்கப்புறம் இந்த இடம் வந்து காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறம் லைட்டாக ஒரு பேக் போட்டு அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா பேக்குமே பார்த்திங்கன்னா நார்மலாக நம்மள அதே பேக் தான் போட போகிறோம். ஸோ மிச்சம் இருக்கு இல்லையா, அதே பேக்கை நல்லா போட்டு காய வச்சுட்டு குளிக்க வேண்டியதான். அதை அளவுக்கு வந்து பேக் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டை எடுக்க முடியுது. ஸோ இப்படி ஒரு ஹெர்பல் ப்ராடக்டை வச்சு இந்த மாதிரி வருஷ கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு 10 வருஷமா 20 வருஷமா எனக்கு பிக்மெண்டேஷனாக இருக்குது, இந்த மூக்குக்கிட்ட இந்த இடத்துல மட்டும் இருக்குது, கண்ணாடி போட்ட அச்சு இருக்குது, அம்மா வந்த அச்சு இருக்குது, வேர்வை வாடை, இந்த மாதிரி எந்த இயற்கையில் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மக்கிட்ட மூலிகை சோப்பு, குப்பைமேனி சோப்பு, கத்தாழை சோப்புன்னு சொல்லி சோப்பு விதத்தில் நிறைய கொடுத்துட்ருக்கோம். பட் நம்மளுடைய பாத்திங் பவுடர் வந்து போடு போடுன்னு போட்டுட்ருக்குங்க. இந்த ஒரு ப்ராடக்டை வச்சே வந்து சூப்பராக சன்ஷைன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய பாத்திங் பவுடர் ரிசல்ட்டு கொடுத்துட்ருக்கு. இன்னுமே நம்ம மேலே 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 நம்மளுடைய பாத்திங் பவுடரை கொண்டு போகலாம். ஏன்னா நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதை திறக்கிறப்பே அதோட வாசனை வந்து எப்படி சொல்கிறது, அப்படியே ஒரு கோவிலுக்குள்ளே போன மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு நெய், தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதோட ஸ்மெல் அப்படியே இந்த நம்மளுடைய பாத்திங் பவுடரில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 200 கிராம் தான் வாங்கி யூஸ் பண்ணணும்ல, உங்களுக்காக 100 கிராம் 50 கிராம் கூட இருக்குது. ஜஸ்ட் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்களே இதை ரீசேல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இதை பிஸ்னஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், இதை கற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்ட்டு நம்மளை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு இதை கற்றுக்கிறதுனால நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். இல்லை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபேமிலியே ரொம்ப கமகமான ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேலேயோ இல்லை கீழேயோ உங்களுக்கு தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபோன் பண்ணிடுங்க. டக்குன்னு ஃபோன் பண்ணிங்கன்னா அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப் வந்துட்டு உங்களுடைய அட்ரஸ் உங்களோட டீட்டெயிலாம் கொடுத்துக்கலாம். ஓகேவா? நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.